ஏங்க டீ ஆற போகுது, வாங்க டீ குடிக்க. எம்பிட்டு நேரம் ஊத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறது.
இந்த வாரேன் வாரேன்.
அப்புறம் ஆறுனுச்சுன்னு சொல்லிட்டு என்ன டீ வைன்னா நான் மறுபடியும் வைக்க மாட்டேன். வாங்க.
ஐயய்ய, ஒரு கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்கும் போது நொய்யு நொய்யுன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பியா?
ஆமா, டீயை குடிச்சுட்டு போய் பாருங்க. அப்புறமேட்டுக்கு டீ வை டீ வைன்னுவீங்க. நம்ம கொஞ்ச நேரம் உட்காரத்துக்கு இல்லாம சூடு ஆறி போச்சுன்னா மறுபடியும் அதை சூடு பண்ணு சூடு பண்ணுன்னு. புடிங்க.
குடு.
டீயை குடிச்சு விட்டு உட்காந்துருங்க. யாரும் உங்களை வேண்டானா? யாராவது உங்களை வந்து கையை பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்களா டீ குடிக்கணும் டீ குடிக்கணும்னு? அப்புறம் உங்க புள்ள போன் பண்ணாளா?
ஃபோன் பண்ணாம எங்க போறா? அதெல்லாம் ஃபோன் பண்ணா.
எப்படி இருக்காங்களாமா?
இங்க இருந்ததோட நல்லா சந்தோஷமாவே இருக்காளாம்.
இங்க இருக்கிறத விடன்னு சொல்லாதீங்க. இங்க இருக்கும்போது எதுக்குமே கஷ்ட நஷ்டம் இல்லாம இருந்தேன். அங்க போய் ஒவ்வொன்றுக்கும் கஷ்டப்பட்டு கஞ்சி குடிக்கணும்.
அது அவளா அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை, அது அவளுக்கு கஷ்டம் நஷ்டம் தேவை, நமக்கு அது தேவையில்லை. அவ எப்படி சந்தோஷமா வாழ்றான்னு வேணா நீ வேணா வா, ஊருக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம்.
ஐயோ நான் வரலப்பா.
இவ்வளவு ஆசைப்பட்டு கேக்குற, உன்னை கூட்டிட்டு போகாம இருக்க முடியுமா? நாளைக்கே கிளம்பு, ஊருக்கு போயிட்டு வருவோம்.
நான் வரல.
வாய் பேசிக்கிட்டு இருக்கல்ல, நீ ஒரு எட்டு வா, வந்து அங்க மாப்பிள்ளையும் பொண்ணு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு பாரு. அதுக்கப்புறம் அதை பார்த்தாவது நீ எல்லாம் திருந்து. அதுவும் இல்லாம இன்னைக்கு காலையில ஒருத்தன் வந்தான், நம்ம மகாவுக்கு மாப்பிள்ளை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு.
என்ன வேலை செய்யற அப்படியா?
இன்ஜினியராமா, மாச கை நிறைய சம்பளமா.
படுபாவி, கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் பொறுத்து தொலைஞ்சிருந்தானே இந்நேரத்துக்கு இந்த இன்ஜினியர் மாப்பிள்ளைய கட்டியிருக்கலாம். போய் பிச்சைக்கார பையில கட்டிக்கிட்டு இதுல வாய் வேற வாய்.
அரைஞ்சிருவேன்னு சொல்லிட்டேன். இதை தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா.
கத்தீஜா, கத்தீஜா, அங்க பீரோல 1,00,000 ரூபா வச்சிருந்தேன்ல, அந்த பணம் எங்க?
சொல்லுங்க. எப்ப வச்சது?
அதான் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி அங்க உள்ள வச்சேன்ல.
கடைக்கு மளிகை சாமான் வாங்கி போடணும், வண்டிக்காரன் வந்துட்டான்னு சொல்லி எடுத்துட்டு போனீங்களே, மறந்துட்டீங்களோ?
வச்சுட்டு போனேன்னா அப்புறம் நான் கொண்டு வந்து வைக்கலையா?
எங்க வச்சீங்க? வீட்டெல்லாம் இல்ல.
ஐயோ, நான் வேற காளிமுத்துக்கு வேற 1,00,000 ரூபா தாரேன்னு வேற சொல்லியிருக்கேன்.
லட்சம் தாரே நீங்களா? எதுக்கு?
அது ஒன்றும் இல்லை, அவங்க அக்காவுக்கு ஏதோ பிரச்சனையா, அதான் நம்ம கிட்ட வட்டி கேட்டாப்படி. அதான் சரிப்பா நான் தாரேன் அப்படின்னு சொன்னேன். அதான் வீட்டில் காசு இருக்கும், சரி அதை எடுத்து கொடுத்துடலான்னு பார்த்தேன். இல்லையா?
பாருங்க, கம்முன்னு இருக்க மாட்டீங்களா நீங்க? அவர் கேட்டாருன்னா எடுத்து கொடுத்துருவீங்களா?
என்ன அக்கம் பக்கத்துல தெரிஞ்ச ஒரு மனுஷன், நம்ம கொடுக்கறது இல்லையா கேட்கும்போது?
கம்முன்னு இருங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். மீனாவும் அவங்க குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
நல்ல மனுஷன்னு பார்த்தேன்.
நல்ல மனுஷன்தான், ஆனா அவங்க அக்காவுக்குன்னா செய்வாரு, அவங்க வீட்டுக்கு செய்யறதுன்னா அம்புட்டு கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது எதுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு கடைசியில நம்ம பிரச்சனை இழுத்துக்கணும்? தேவையில்லாத விஷயத்துல தலையிடாம இருங்க. கேட்டா இல்லைன்னு சொல்லுங்க.
கடைக்கே வந்தாருமா.
வந்தா வந்துட்டு போறாரு, இல்லைன்னு சொல்லிருங்க. அக்கம் பக்கத்துல கொடுத்தாச்சுன்னு சொல்லிருங்க.
இப்ப அவர் வந்து கேட்டா என்ன பதில் சொல்றது?
காசை வாங்கிட்டு ஊரை பக்கம் பார்த்து போய் கிளம்புவோன்னு பார்த்தா குட்டுப்பனான்னு இருக்காங்களே. 1,00,000 ரூபா இத்தனை வருஷம் சம்பாதிக்கிறாங்க, 10 ரூபா கூட இல்லாமையா வச்சிருப்பாங்க. இதுங்களாம் ஒரு ஆளுங்கன்னு இதுங்க கிட்ட காசு கேட்டு இங்கே வந்து தொண்ணாந்துக்கிட்டு உக்காந்துருக்கேன் பாரு. ஏன் புத்தியை செவுத்துல முத்திக்கணும்.
அத்தை, அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, சமைக்கணும் அத்தை.
ஆ, நானே கையை காலெல்லாம் வலிக்குதுன்னு இருக்கேன். நீ நல்லா தானே இருக்க, தின்னுப்புட்டு கல்லு குத்து மாதிரி. போ போய் சாம.
ஐயோ, எனக்கு சமைக்க தெரியாது.
கேரடி, 7 கழுத வயசாகி போச்சு, இன்னமும் சமைக்க தெரியாதவள சமைக்க. வாய் மட்டும் போ. நானே வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்கிறேன், இப்போ தான் சமைக்கணும் கொய்க்கணும்ன்ட்டு. என்னது தம்பி வண்டி சத்தம் மாதிரி கேட்குது? தம்பி தான் வந்துட்டான் போல இருக்கு. வேலை செய்கிற மாதிரி நடிக்க வேண்டியது.
இன்னைக்கு மட்டும் எப்படியாவது சேட்டு 1,00,000 ரூபாய் காசு கொடுத்தா அக்காவை எப்படியா நல்லபடியா வாழ வச்சிடலாம். இல்லைன்னா கூட பிறந்த பிறப்ப ஒழுங்கா வாழ வைக்க முடியலன்னு அது ஒரு பெரிய குறையா போயிரும்.
அப்பா, வேலை செஞ்சு வேலை செஞ்சு முதுகெலும்பெல்லாம் வலிக்குதே அம்மா.
அக்கா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
தம்பி வா தம்பி, வாயா வாயா. வேலை செஞ்சு களைப்போடு வந்திருப்ப, உட்காரு. சீக்கிரம் நான் போய் சாப்பாடு ஆக்குறேன்.
இல்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? அவ பாட்டுக்கு நல்லா தின்னுபிட்டு கொளுத்த பண்ணி கணக்கா தூங்கிட்டு இருக்கா படுத்துக்கிட்டு. நீ ஏன் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க?
இல்லையா, அவ தான் தூங்குறான். நீ பசியோடு வருவ, புள்ள பசியோடு வரும்போது வயிறார சாப்பாடு போடணும். இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால தான் சரின்னு இதெல்லாம் கூட்டி அள்ளுவோம், அப்புறம் சமையல் வேலையை பார்ப்போன்ட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
மீனா, ஏ மீனா, ஏ எங்க பாருடி.
என்னங்க?
நொன்னங்க, வீட்டுக்கு வந்த எங்க அக்கா வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. நீ நல்லா அப்படியே வல்லாக்கப்படுத்து தூங்கிட்டு இருக்க.
ஐயோ தம்பி, இதை சொல்ல மறந்துட்டேன் பாரு. இன்னைக்கு தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது காட்டெருமை பின்னாடி வந்துருச்சாய்யா. ஓட்டமாக ஓடி அங்கே இங்கேன்னு உளுந்து வாரி வந்திருக்கா, அதான் படுத்திருக்கா.
கட்டின புருஷனுக்கு மரியாதை கொடுக்க தெரியலன்னா அப்படிதான். காட்டு எருமை இல்ல, காட்டு யானையே வந்து மிதிக்கும்.
விடுப்பா விடுப்பா.
அதுக்குன்னு நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்க, அவ பாட்டு கிடக்குற. மாடு தானே துரத்துனுச்சு, இல்ல முட்டையாவது தூக்கி வீசுனுச்சா?
இப்போ தூக்கி எதுவும் வீசணுமா? உடம்பு முடியலன்னு தானே படுத்திருக்கேன். உங்களால் முடிஞ்சா ஒரு வேலை செய்யுங்க, இல்லையா கம்முன்னு இருங்க. தயவு செஞ்சு என்னை கொஞ்ச நேரம் நிம்மதியா விடுங்க.
நடக்கட்டும்.
அப்பாடா, எப்படியோ தம்பிக்கிட்ட நல்ல பேர் வாங்கியாச்சு.
சேட்டு சேட்டு, ஐயோ அவர் தான் வந்துட்டாரு போலயே. சேட்டு, கத்தீஜா கத்தீஜா, காளிமுத்து தான் வந்திருக்கா அப்படி போல.
என்னங்க?
சேட்டு சேட்டுன்னு வெளியே நின்று கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. நான் அவர் கேட்டாருன்னா நான் வெளியே போயிட்டேன்னு சொல்லிரு, இன்னும் வீட்டுக்கே வரலன்னு சொல்லு, இன்னும் வரத்துக்கு 2-3 நாள் ஆகும்னு கூட போய் சொல்லிருப்போ.
இங்க பாருங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளான்றைக்குன்னு அவர் வீட்டுக்கு வர மாட்டாரா? குடுக்குறேன் குடுக்குறேன், குடுக்கல குடுக்கல, அவ்வளவுதான். ஏதாவது ஒண்ணு சொல்லிடணும். அதை விட்டுவிட்டு சும்மா தேவையில்லாத பேசலாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. இருங்க, நானே கூப்பிட்டு சொல்றேன். உங்களால முடியலனா.
சேட்டு சேட்டு. சரி இரு இரு, நானே சொல்றேன். காளிமுத்து வாங்க. சொன்னீங்கல்ல சேட்டு, அதான் காசு வாங்கிட்டு போலான்னு வந்தேன். காளிமுத்து, அது வந்து ஒரு மாசத்து வட்டியை கூட எடுத்துட்டு கொடுங்க, அது ஒரு பிரச்சனையும் இல்ல.
இல்லைங்க, என்ன நின்றுக்கிட்டு இருக்கீங்க?
காளிமுத்து, தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. நம்ம கடையில காசு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த கடையில இருக்க வருமானத்தை தான் எடுத்து அதுல போட்டிருந்தோம். இன்னும் அது ரொட்டேஷன் ஆகி வரல. அதனால இப்ப கையில காசு இல்ல. நீங்க வேற பக்கம் எதுவும் பாத்துக்கோங்களே.
ஏமா புள்ளைய பள்ளிக்கூடத்துல சேர்த்துக்குவாங்களா? 13 வயசு ஆகி போச்சே. தெரியலிங்கம்மா, அதை தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், என்ன சொன்னாங்களோ எது சொன்னாங்களோன்னு. ஒரு 4 வயசு 5 வயசுனா கூட பரவாயில்ல, 13 வயசேம்மா. எல்லாம் கடவுள் மேலே பாரத்தை போடுவோம், எதுனாலும் நல்லபடியாக நடக்கும்னு நம்புறோம். இந்த காலத்துல எல்லாம் படிப்புக்கு ஒரு வயசு தடையே கிடையாது. யார் வேணாலும் எந்த வயசுல வேணாலும் படிக்கலாம், எழுதலாம். ஏன் 60 வயசுல கூட இப்பெல்லாம் காலேஜ் முடிக்கிறாங்க. ஓஹோ, சரி சரி. அந்த காலத்துல என்னத்த போய் நமக்கு படிப்பு இருந்துச்சு? ஒன்னாப்புல போய் படிக்க போனா வாத்தியார் அடிப்பாருன்னு சொல்லி பயந்துக்கிட்டு நான் போகவே மாட்டேன். உருண்டை கொடுப்பாங்க, அதை மட்டும் வாங்கிட்டு ஒரே இது ஓடியாந்துருவேன் வீட்டுக்கு. இப்போ நீங்க எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்க? ஒன்னாப்பு தான். வாத்தியார் பெரம்பு தூக்குனாருனால பயம். ஒரு தடவை அப்படித்தான் பள்ளிக்கூடத்துல அன்னைக்கு தான் முத முதல்ல சேர்க்க கூட்டிட்டு போனாரு எங்க அப்பா. ஆசை சாக்லேட் இருக்குல்ல, அப்பெல்லாம் அந்த சாக்லேட் தான் ஃபேமஸ். அந்த சாக்லேட் ஒரு டப்பா வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போய் வெளியே விட்டாரு. நானும் சரி உள்ள போலான்னு போனா ஒரு பையனுக்கு பெரம்பு குச்சை வச்சு அடியான அடி. நானும் என்னாச்சு ஏதாச்சுன்னு பக்கு பக்குன்னு பயமான பயம், நம்மளையும் பிடிச்சி அடிச்சு விடுவாங்களோ என்னவோ அப்படின்னு பார்த்தா சாக்பீஸ் எடுத்து உள்ள வச்சுக்கிட்டானா. அதுக்கு அந்த அடி. ஐயோ. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் அந்த சாரை பார்த்தாலே பயமா இருக்குமா. அது மட்டும் இல்லம்மா, பள்ளிக்கூடத்துக்குள்ள போகும்போதே என்ன சொல்லுவாங்க, வாத்தியாருக்கு வணக்கம் சொல்லணும், எங்க பார்த்தாலும் வாத்தியாருக்கு வணக்கம் சொல்லணுவாங்க. அப்படி வணக்கம் சொல்லணும், அதுக்கு ஒரு கொட்டு. இவங்க கிட்ட அடி வாங்கி நம்மளால சாக முடியாது சாமி, இதுக்கப்புறம் எனக்கு படிப்பு வேணாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரே ஆளுக்கு நான் வீட்டுல. அதுக்கப்புறமேட்டுக்கு நீ உங்கேயும் போவானா, நீ வீட்டுல இருந்து வேலை வெட்டிய பாரு அப்படின்னு விட்டே விட்டாங்க என்னைய. அண்ணி, நீங்க எத்தனை வகுப்பு படிச்சிருக்கீங்க? நானும் பெருசாலாம் எதுவும் படிக்கல, 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். ஏன் அண்ணி அதுக்கு மேல நீங்க படிக்கல? அதுக்கப்புறம் எனக்கு படிப்பு வரலம்மா. எனக்கு இந்த கைக்கு மெகந்தி போடுறது, அப்புறம் எல்லாத்துக்கும் இந்த மேக்கப் பண்ணி விடுறது, அதில் தான் எனக்கு ஆர்வம் இருந்துச்சு. படிக்கிற ஆர்வம் இல்லாமல் போயிடுச்சா. அதனால வீட்லையும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. நான் போகலை போகலை, நான் தேயிலை கடைக்கு தான் போவேன், எல்லாம் எடுக்க தான் போவேன்னு சொல்லி சொல்லவும் அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறது, படிக்காத பிள்ளைய உள்ளே கூட்டிகிட்டு போய் விட்டு ஏதாவது ஆகிப்போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு எங்கள் வீட்லேயும் விட்டுட்டாங்க. ஓ, ஆனால் எனக்கும் பூமாரிக்கும்லாம் ஆசையாக இருக்கும். நாங்கள் அந்த ஸ்கூல் வழியில தான் அந்த காய்கறியெல்லாம் கொண்டு போய் விற்கிறதுக்கு போவோமா. அப்போ அந்த பிள்ளைங்கள்லாம் பைய மாட்டிக்கிட்டு உள்ளே போவாங்க. அவங்க அப்பா அம்மாலாம் வண்டியில் கூட்டிகிட்டு போய் விடுவாங்களா. அதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், நமக்கெல்லாம் இதெல்லாம் அமையலையேன்னு. அதுக்கப்புறம் பார்த்து ஏக்கப்பட்டுட்டே நாங்களாம் வந்துடுவோம். ஆனால் நான் அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் நான் 5ஆப்பு வரைக்கும் படித்தேன். அண்ணன் ஒரு 6ஆப்பு வரைக்கும் படித்தது. சரிடா. அதுக்கப்புறம் வீட்டில் கஷ்டமா, அதனால அப்புறம் அப்பா அம்மாவால் படிக்க வைக்க முடியலை. அதனால சரின்னு விட்டாச்சு. ஆனால் பூமாரி தான் பாவம், சின்ன வயசுலேருந்து பள்ளிக்கூடன்றதே போகவே இல்லை.
என்ன அதுங்க வந்துருச்சா?
இப்ப எதுக்கு நீங்க அதுங்க கிட்ட எல்லாம் பேசணும்?
கூப்பிடாதுங்கள.
ஏங்க இப்ப அதுங்க கிட்ட நம்ம என்னத்த போய் பேசுறது?
நீ கூப்பிடுன்னு கூப்பிடு.
இங்க இருங்க, அவர் கூப்பிடுறாரு, வாங்க.
அப்பா, எனக்கு தெரியும்பா நீங்க எங்களை ஏத்துப்பீங்கன்னு.
அடச்சி வாய மூடு. ஒழுக்கமா மரியாதையே இருக்கிற மாதிரி இருந்தா மட்டும் இங்க இருங்க, இல்லையா தயவு செஞ்சு இப்பயே வீட்டை விட்டு வெளியே போயிருங்க. உங்களால போறவங்க வரவங்க எல்லாத்துக்கிட்டையும் வா இது பண்ணணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. உங்களுக்கு தான் மானம் சூடு சொரணை இதெல்லாம் எதுவுமே இல்லை. எங்களுக்கும் அந்த மாதிரி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருந்த குடும்பத்தை மொத்தத்தையும் குழியில பறிச்சு அடைச்சிட்டீங்க. இப்ப மறுபடியும் உங்க அசிங்கத்தெல்லாம் எல்லாரும் காது படவும் பேச வச்சு இப்ப ஏன் காதுக்கு வந்து என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா?
நாங்க என்ன பண்ணணும் இப்படி பேசுறீங்க?
நீ என்ன பண்ணல? வெளிய சொன்ன அசிங்கம். பெத்த தகப்பங்கிட்ட ஒருத்தவங்க வந்து இப்படி சொல்லும் போது எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? புள்ளி எந்த லட்சணத்துல வளர்த்தாங்களா? ஏன் சோத்த போட்டு தானே வளர்த்தேன், இல்ல வேற எதையும் போட்டு வளர்த்தனா? இல்ல நீ எது வேற எதையும் தின்னு வளர்ந்தியா?
இப்படி எல்லாம் பேசாதீங்க.
அடச்சி வாய மூடு. கருமம். உன்னையெல்லாம் புள்ளன்னு பெத்தது நினைச்சு நான் இப்பெல்லாம் கேவலப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உன்னையெல்லாம் இந்த மனுஷியா கூட இப்பெல்லாம் மதிக்கிறது கிடையாது. போறேன் வரவன் எல்லாம் ஓம்புல ஓம்புலன்னு சொல்றது எனக்கு அசிங்கமா இருக்கு. ஏதோ அந்த தலைவர் சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக தான் உன்னையெல்லாம் மதிச்சு வீட்டுக்குள்ள விட்டு வச்சிருக்கேன். ஆனா நீ பண்ற கேவலத்தெல்லாம் நான் காது கொடுத்து கேட்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
நாங்க என்ன பண்ணிட்டோம்னு இப்ப நீங்க கத்திட்டு இருக்கீங்க?
ஏய் வாய மூடி, அவரே எதிர்த்து பேசுறியே நீ.
அவர் எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்காரு, அதெல்லாம் உனக்கு தெரியலையா?
ஓ, உனக்கு நான் இவ்வளவு கேவலமா பேசுறதுதான் உனக்கு தெரியுது, நீ எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறேன்னு உனக்கு தெரியல. பொது இடத்துல படிச்சிருக்க தானே? படிச்சிருக்கியா இல்ல படிக்கலையா? உன்னை பொது இடத்துல உனக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க தானே எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு. தலையோட தலை சாஞ்சுக்கிறது தான், கையை கோத்துக்கிட்டு பணைஞ்சுக்கிட்டு போறது கருமம். இதெல்லாம் வெளியே சொன்ன வெக்கமா இருக்குது எனக்கெல்லாம்.
நான் ஒன்னும் அடுத்தவங்க கூட எல்லாம் ஒன்னும் போல, இவன் கூட தான் போனேன்.
நீ என்ன பண்ணு ஏது பண்ணு அதை பத்திலாம் எனக்கு கவலை கிடையாது. நாலு செவுத்துக்குள்ள ஏதாவது இருக்கணும். இந்த அசிங்கெல்லாம் வெளியே எல்லாம் போணுச்சுன்னு வச்சுக்க, ஒழுங்கு மரியாதையா நான் வீட்டை விட்டு வெளியே போயிருங்க. நான்லாம் உங்களையெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு என்னால அசிங்கப்பட முடியாது. ஏதோ தலைவர் சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் உன்னையெல்லாம் உள்ள விட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா அந்த அசிங்கத்தெல்லாம் அப்பயே பெணையில ஊத்தி கழுவி இருப்பேன்.
போதும், நிறுத்துங்க, ரொம்ப இதா பேசாதீங்க.
ஓ, இவரு பேசுறது உனக்கு இவ்வளவு குத்துது குடையுது. அப்ப நாங்க மட்டும் கஷ்டப்பட்டிருப்போமே, எங்களுக்கு எவ்வளவு வலி வலிச்சிருக்கோம். உன்னை 10 மாசம் சுமந்து புள்ள பெக்கும் போது அந்த வலி நரக வேதனைடி. உயிர் போய் உயிர் வந்துச்சு. அந்த வலியும் வேதனையும் உன் புள்ள உனக்கு கொடுக்கும் போது தெரியும்.
நான் ஒன்னும் உங்களை மாதிரி எல்லாம் பேசி வளர்க்க மாட்டேன் என் பிள்ளைய.
அதையும் தானே நாங்க பாக்கிறதுக்கு இருக்கோம். எப்படி உனக்கு புள்ள பிறந்தா உசுரோட தானே இருப்போம், போய்கிட்டு சேர்ந்துட மாட்டோம்ல, அப்ப பாத்துக்கிறோம்.
விரும்பி ஒருத்தரோட வந்தாலும் நாங்க சேர்த்துப்போம்.
அடடடடடா, இது நல்லா இருக்கேம்மா, விரும்பி வந்தோன்னு சேர்த்துக்கிறீங்களா? சரி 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 சரி, சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்க. அதையும் தானே நாங்க பாக்குறதுக்கு இருக்கோம். உசுரோட இருப்போம் தானே. இல்ல அதுக்குள்ள போயிட்டோம்னாலும் எங்க ஆத்மா அதை பாத்துக்கிட்டு இருக்கும். நீங்க எப்படி வளர்க்குறீங்க, எப்படி லட்சணமா இருக்கீங்கன்னு புள்ள வாய் வயித்துலயும் ஒண்ணு கொண்டு வரும்போது தெரியும்.
தேவையில்லாத வெட்டி பேச்செல்லாம் வேண்டாம். இந்த அசிங்கமா இந்த ரோட்ல பண்ற வேலையெல்லாம் இருந்தா நீங்க வேற எங்கிட்டாவது போய்க்கங்க. இந்த வீட்ல இருந்து அந்த அசிங்கம் பிடிச்ச வேலையெல்லாம் பார்க்காதீங்க சொல்லிட்டேன். அதையும் மீறி ஏதாவது ஒண்ணு பண்ணீங்கன்னா நான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன், அவ்வளவுதான்.
ஆ சார், ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் அந்த ஃபார்ம் மட்டும் அங்கே மெயில் பண்ணிவிடுங்க. ஆ ஓகே சார், நாளைக்கு வந்துடுவேன். வந்தோடனே மற்றதை பார்த்துக்கலாம்.
மாப்பிள்ள போய் பேசியா போ. இரு, நான் போய் கேட்கறேன். வாத்தியாரே.
ஆ சரி சார், நான் நாளைக்கு கூப்பிட்றேன். ஆ okay sir. Ah bye sir. Ah see you tomorrow. ஆ சாமி வா சாமி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் வாத்தியாரண்ணே. எப்படி இருக்கீங்க? அக்கா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் சௌக்கியம்பா. எங்கே நீ ஊர் பக்கமே வரமாட்டேங்கிறாங்கிட்டு?
கல்யாணம் ஆகி போச்சுலண்ணே, அதனால எங்கிட்டே வேலை நேரம் சரியா இருக்குது. எங்கிட்டும் தூரத்துக்கெல்லாம் போறது இல்ல இப்ப.
ஓ சரிப்பா சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். என்ன இந்த பக்கம்?
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்கு தான் வந்தேன்.
என்னப்பா?
நம்ம வீட்டுல ஒரு புள்ள இருக்கு, புள்ளைய ஸ்கூல் சேர்க்கணும், அதான்.
ஸ்கூல் சேர்க்கணுமா? இந்த வருஷம் முடியாதேப்பா. எப்படியும் இந்த மே ஏப்ரலில் தான் அட்மிஷன் ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் அப்போ தான் வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும்.
அப்படியாண்ணே? இன்னும் எத்தனை மாசம் இருக்கு?
என்ன இன்னும் ஒரு 2-3 மாதம்தான், அதுக்கப்புறம் அட்மிஷன் தான்.
ஓ அப்படியாண்ணே, சரிண்ணே சரி.
சரி, எத்தனை அப்போ இப்போ சேர்க்குறீங்க?
அது அண்ணே ஒரு நிமிஷம். குமாரி இங்க வா. அண்ணே உங்களுக்கே தெரியும்ல, இது சந்தோஷோட தங்கச்சி.
ஆ தெரியும் தெரியும்.
அதான் வயசு இப்ப 13 ஆகுது, புள்ளைய படிக்க வைக்கணும். அதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. கொஞ்சம் ஏதாவது உதவி பண்ணுங்கண்ணே, படிக்கணும்னு ஆசைப்படுது. இத்தனை வருஷம் படிக்க முடியல, பெரியம்மா கொடுமை அது இதுன்னு அனுபவிச்சு இப்பதான் புள்ள படிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கா. ஏதாவது ஒண்ணு பார்த்து உதவி பண்ணுங்கண்ணே.
அவ்வளோதானேப்பா, படிக்கணும்னு ஒரு பொண்ணுக்கு ஆசை வந்துருச்சுனாலே அதை கண்டிப்பாக நிறைவேற்றிடணும். இந்த காலத்தில் எத்தனையோ பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு வசதி இருந்துமே படிக்க மாட்டேங்குதுங்க. ஆனால் இப்படி எதுவுமே இல்லைனாலும் படிக்கணும்னு ஆர்வம் வருது. இதுவே ஒரு நல்ல விஷயமாச்சே. கண்டிப்பாக நாளைக்கு ஸ்கூலுக்கு வாங்க, நான் பிரின்சிபல் கிட்ட பேசி சேர்த்து விடுறேன்.
புள்ள படிக்கணும்னு ஆசைப்படுறா, நம்மளுக்கு தான் இந்த படிப்பு இதே இல்லாம போயிடுச்சு. புள்ள ஆசைப்படுற பிள்ளைக்காவது ஒரு படிப்பு சேர்த்து விட்டு அது ஒரு படிச்சு ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போனுச்சுன்னா சந்தோஷம் தானே. புள்ளைய எப்படியாவது சேர்த்து விட்டுருங்க, என்னால முடிஞ்சதை கொண்டு வந்து தந்துடுறேன்.
என்ன அப்படி பேசிகிட்டு இருக்க? நானா படிப்பு தர போகிறேன்? அது அரசாங்கம் கொடுக்க போகுது, அதில் நான் சேர்த்து விட போகிறேன், அவ்வளோதான். நீ எனக்கு 10 காசு கூட தர வேணாம், சரியா? நம்ம ஊர்லேருந்து படித்து ஒரு பொண்ணு நல்ல வேலைக்கு போனால் நமக்கு நல்லது தானே. பூமாரி, உனக்கு என்ன படிக்கணும்னு ஆசை?
எனக்கு கலெக்டர் ஆகணும்னு தான் ஆசை.
ஐயோ கலெக்டரா? அப்போ நம்ம ஊருக்கு வருங்கால கலெக்டர் ரெடி. கலெக்டர் ஆனதுக்கப்புறம் எங்களையெல்லாம் பார்த்துப்பியா?
நான் எல்லாத்துக்கும் உதவி செய்வேன். படிக்காம இருக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பு தருவேன். அப்புறம் வந்து ஏழையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் உதவி செய்வேன். வீடு கட்டி தருவேன் வீடு இல்லாதவங்களுக்கு.
ஐயோ சரி சரி, அப்போ வருங்கால கலெக்டரை ரெடி பண்ணிட வேண்டியதுதான்.
இதுக்கு என்னென்னலாம் வேணுங்க?
என்னப்பா, பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வாங்க. ரேஷன் கார்டு இருந்தால் ரேஷன் கார்டு எடுத்துகிட்டு வாங்க. ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வாங்க. சரிங்களா?
இத்தனை வேணும்னு கேட்குறாரு. ரேஷன் கார்டு பெரியம்மா வீட்டில் பேர் சேர்த்து இருக்குது. ஆதார் கார்டும் பெரியம்மா வீட்டில் தான் இருக்கு. அவங்க கிட்ட கேட்டால் தருவாங்களா என்னன்னு தெரியலையே.